Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய ஆன்மீக மாநாடு, ஆன்மீக மாநாடு என்கின்ற போர்வையில் பாஜக நடத்திய அரசியல் மாநாடு. பாஜக எதை செய்தாலும் அதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கும். திருச்செந்தூரில் கூடுகிற தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி மக்கள் சூர சம்ஹாரம். திருச்செந்தூரில் 10 லட்சம் மக்கள் கூடுவார்கள். 10 லட்சம் வாக்காக அதை மாற்ற வேண்டும். என்ன செய்யலாம்? இப்படி யோசித்ததனுடைய விளைவு Madurai யில் அமித்ஷா 2 முறை கலந்து கொண்டார். 2 முறை கலந்து கொண்டு ஏறக்குறைய 86,000 நாற்காலிகள் போடப்பட்டது. 86,000 நாற்காலிகளில் ஏறக்குறைய 50,000 பேர் கலந்து கொண்டார்கள். இதுதான் தமிழ்நாட்டினுடைய ஆன்மீக மாநாடு, அரசியல் மாநாடானதனுடைய தமிழக மக்களினுடைய ஆர்வம். இந்த மாநாட்டிற்காக வேலுமணி தரப்பில் 50 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்து வந்து போகிற அத்தனை வாகனங்களும் வேலுமணியினுடைய ஸ்பான்சர். அதே போல் கோவையில் நடந்த RSS நிகழ்ச்சிக்கும் மோகன் பகவத்துடைய அந்த ஆன்மீக RSS நிகழ்ச்சிக்கும் வெள்ளிவேல் கொடுத்ததற்கும் ஸ்பான்சர் வேலுமணி. வேலுமணியினுடைய அண்ணன் அன்பரசன் மோகன் பகவத்திடம் அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டார். மோகன் பகவத்திடம் வேலுமணியும் நெருக்கமாக இருக்கிறார். அவர் அண்ணன் அன்பரசனும் நெருக்கமாக இருக்கிறார். கேரளாவில் நடந்த இடைத்தேர்தலில் மாநில துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன் வேலுமணி மூலம் தேர்தல் நிதி பெறுகிறார். ஆக மொத்தம் அறிவிக்கப்படாத RSS BJPயினுடைய ஆதரவாளராக வேலுமணி மாறிவிட்டார். எப்படியாவது அதிமுக ஒரு காலத்தில் நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு வந்தே தீரும். எடப்பாடி RSS BJPக்கு முரண்படுகிற பொழுது RSS BJP மோகன் பகவத் உட்பட அத்தனை பேருடைய அனுசரணையும் இருந்தால் என்றாவது ஒரு நாள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலியில் அமருவதற்கான வாய்ப்புகளை செயற்கையாக உருவாக்குகிறார் வேலுமணி. வேலுமணியுடைய தம்பி செந்தில் சதக் ஜலாலோடு துபாய் முதலீடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். சாதாரணமான நபராக வாழ்க்கையை துவக்கிய வேலுமணி அன்கோ இன்று தமிழக அரசியலை, ஆன்மீக அரசியலை, அதிமுக அரசியலை, RSS BJP அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக மாறியிருக்கிறார். ஆனால் RSS என்றுமே தன்னுடைய கொள்கையிலிருந்து 1% கூட பின்வாங்காது. RSS உடைய ஆதரவாளர்களை உருவாக்குமே தவிர RSS சமரசம் செய்து கொண்டு திராவிட இயக்கங்களோடு கூட்டு வைக்காது. இது அத்தனை பேருக்கும் தெரியும், வேலுமணிக்கும் தெரியும், வேலுமணியுடைய சகோதரரான அன்பரசனுக்கும் தெரியும், செந்திலுக்கும் தெரியும். இருந்தாலும் தமிழ்நாட்டில் திராவிட இயக்க கொள்கை என்பது அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுக்கும் கொள்கை என்பது கொள்ளையடிக்க வேண்டும், கொள்ளையடித்ததை மக்களுக்கு தேர்தலுக்கு செலவுக்கு கொடுக்க வேண்டும். கொள்ளையடிக்கக்கூடிய 1 லட்சம் நிர்வாகிகள் இந்த பக்கம் அந்த பக்கம் 2 பேரும் இருக்கிறார்கள். இவர்கள் அரசியல் செய்வார்கள். இவர்கள்தான் அதிமுக திமுக இரண்டு திராவிட இயக்கங்கள். அடித்த பணத்தை செலவு செய்து மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும். இதுதான் இவர்களுடைய கொள்கையை தவிர பெரியாரை பற்றி இவர்களுக்கு 1% தெரியாது. அதனுடைய விளைவு இன்று திராவிட இயக்கம் என்ற பெயர் மட்டும்தான் தாங்கி நிற்கிறதே தவிர பெரியார் இயக்கத்துக்கான அடையாளத்தை, bjp எதிர்ப்பை முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் படித்த தலித் இளைஞர்களும் தான் இன்று பெரியார என்கின்ற அந்த bjp எதிர்ப்பை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த அரசியல் தான் திமுகவும் செய்கிறது, அதிமுகவும் செய்கிறது. இந்த அரசியலில் நீங்கள் முருகன் பகடக்காயாக்கப்பட்டிருக்கிறார். எந்த பார்ப்பனர்களும் முருகனை வீட்டிலே வைத்து பூஜிப்பதில்லை. காரணம், அவர்கள் முருகன் என்பவன் தமிழ் கடவுளாக மாறி போய்விட்டார். எந்த மார்வாடியும் சமஸ்கிருதத்தை ராமரை பூஜிப்பானை தவிர முருகனை யாரும் தங்களுடைய பூஜை அறையில் வைப்பதில்லை. அதே போல் தமிழ்நாட்டை தாண்டி எந்த ஆன்மீக அரசியலும் முருகன் முன்னிலைப்படுத்துவதில்லை. விநாயகர் தான் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். விநாயகர் என்ப ஒரு கற்பனை கதாபாத்திரம். அந்த கற்பனை கதாபாத்திரத்தை வட இந்திய பார்ப்பனர்கள் உருவாக்கி அதை இந்தியா முழுக்க பரப்பிவிட்டு இருக்கிறார்கள். எந்த ஆற்றங்கரையில், குளத்தங்கரையிலே, ஏரிக்கரையிலே, கம்மாள்கரையிலே, கிணற்றடியிலே புத்தர் சிலை வைக்கப்பட்டிருந்ததோ பல 4000 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த இடங்களிலெல்லாம் பிள்ளையார் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. புத்தர் காணாமலாக்கப்பட்டது, புத்த மதம் ஒழிக்கப்பட்டது. அனைத்து குளக்கரை, ஏரிக்கரை, கிணற்றுக்கரை, நீர் நிலைகள் ததும்பி இருக்கிற இடங்களில் அனைத்தும் இந்தியா முழுக்க 4000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய புத்தர் சிலைதான் வைக்கப்பட்டிருந்தது. புத்தர் மனிதனாக வாழ்ந்து புத்தத்தை போதித்தவர். இயேசுபிரான் எப்படியோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியோ, அதே போன்று ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக தோன்றியவர்தான் புத்தர். அந்த புத்தர் கீழ்திசை நாடுகளெல்லாம் புத்த மதம் தோன்றிய இந்தியாவில் புத்த மதம் அழிக்கப்பட்டது. இந்து மதம் 4000 ஆண்டுகளாக இந்து மதம் என்கின்ற சனாதன மதம் இந்த மக்களிடம் பரப்பப்பட்டது. புத்தர் ஒழிக்கப்பட்டார். விநாயகர் பார்ப்பனர்களுடைய கடவுளாக்க, அவர்களுக்கு பிறகு இந்து மதத்தினுடைய கடவுளாக விநாயகர் இந்த மக்களிடம் அறிமுகப்படுத்தப்பட்டார். இன்று முருகரை வட இந்திய யாரும், வட இந்தியர்கள் யாரும் பார்ப்பனர்கள் அறிமுகப்படுத்துவதே இல்லை முருகனை. ஆனால் விநாயகரைத்தான் வட இந்தியா முழுக்க முருகனுக்கு போட்டியாக, தமிழ் கடவுளுக்கு எதிரியாக, இந்து மத கடவுளாக பார்ப்பனர்கள் கண்டுபிடித்த விநாயகரை இந்தியா முழுக்க அறிமுகப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் திமுகவை எப்படியாவது இந்த மக்களிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை பறித்துவிட வேண்டும். திமுகவை தூக்கி பிடிக்கக்கூடிய முஸ்லீம்கள், கிறித்துவர்கள், தலித்துக்கள் இருந்து அதிகாரத்தை பறித்துவிட வேண்டும். பறித்து யாரிடம் கொடுக்க வேண்டும்? சனாதனவாதிகளிடம் கொடுக்க வேண்டும். சனாதனவாதிகள் அதிமுக, bjp, பஜ்ரங்தள் போன்ற அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிராக ஒரு யுத்தத்தை தொடங்க வேண்டும். அதுதான் இந்த முருக மாநாட்டுக்கான அர்த்தம். murugan maanadu என்பது திமுகவை இந்த தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் தோற்கடிப்பதற்கான வியூகம்தான் murugan maanadu. அமித்ஷா 2 முறை வருகிறார். பாஜகவை சேர்ந்தவர்கள் பெரியாரையும் அண்ணாவையும் இழிவுபடுத்துகிறார்கள்.
அவர்கள் போடுகிற அந்த திரைப்படம், அந்த திரையிலே வருகிற அது படத்திலே திராவிட இயக்கத்தை இழிவுபடுத்துகிறேன் என்று நீங்கள் அதிமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் அண்ணாவை தெரிந்தவன், பெரியாரை தெரியாது. அண்ணாதான் வழிகாட்டி, அண்ணா நாமம் வாழ்க, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சொல்லுகிற தலைவர் தான் இந்த அண்ணாதுரை. அண்ணாதுரையை எதிர்ப்பதின் மூலம் இந்த சங்கிகள் அதிமுகவை எதிர்த்திருக்கிறார்கள். நீங்கள் அந்த மேடையிலிருந்து இறங்கிய பிறகு செல்லூர் ராஜு, அதே போல் வேலுமணி, உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி அத்தனை பேரும் அந்த முருகன் மாநாட்டிற்கு எதிராக, bjp RSS சங்கிகளுக்கு இந்து முன்னணிக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அதிமுக தொண்டன் உண்மை கவனித்துக் கொண்டிருக்கிறான். அப்படி கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல கண்டிப்பாக பாஜக தனித்து நிற்கிற இடத்துல அதிமுக ஓட்டு போட மாட்டான். பாஜக தோற்கடிக்கப்படும், நயினார் நாகேந்திரன் தோற்கடிக்கப்படுவார், வானதி சீனிவாசன் தோற்கடிக்கப்படுவார். அதிமுக தொண்டன் முட்டாள் அல்ல. அதிமுக தொண்டன் திராவிட இயக்கத்தை விட்டு வெளியேறி விட்டாலும் முற்று முழுதாக அவனிடமிருந்து இந்த திராவிட இயக்கம் வெளியேறவில்லை. தேவைப்படுகிற பொழுது திராவிட இயக்கத்தை தன்னோடு இணைத்துக் கொள்ளுகிறான். திமுக தொண்ட திராவிட இயக்கத்தோடு பயணிக்கிறான். ஆனால் அதிமுக தொண்டை திராவிட இயக்கத்தை விட்டு வெளியேறினாலும் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் அண்ணா நாமும் வாழ்க, அதுதான் திராவிட இயக்கத்தினுடைய எச்சம் சொச்சம். இந்த எச்சம் சொச்சம் என்பது யார் தீங்கு இழைத்தாலும், யார் அதை பழுது பட துவங்கினாலும் அதிமுக தொண்டரிடமிருந்து வேறுபட வேண்டியிருக்கும். அது பெரிய சர்ச்சையாக்கப்படாது. ஏன்னா பாதி அதிமுக தலைவர்கள் பாஜகவோடு நெருக்கமாக இருக்கிறார்கள், பாஜகவாகவே மாறிவிட்டார்கள். இந்த வேலுமணி, தங்கமணி, வீரமணி, ஹெல்த் விஜயபாஸ்கர் உட்பட அத்தனை பேரும் பல ஆயிரம் கோடிகளை பாதுகாப்பதற்காக பாஜகவோடு பயணிக்க வேண்டியிருக்கிறது. இதுதான் இவர்கள் பாஜகவினுடைய பாசம். அதிமுகவுடைய பாசம் என்பது தங்களுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு, பதவிக்கு வருவதற்கு, மீண்டும் அமைச்சராவதற்கு, மீண்டும் எம்எல்ஏ ஆவதற்கு அதிமுகவும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தேவைப்படும். இதுதான் இவர்கள் எப்போ வேணால் திமுக பக்கம் போகலாம், இல்லை என்றால் திமுகவிலிருந்து நயினார் நாகேந்திரனை போல பாஜகவுக்கும் போகலாம்.
திராவிட இயக்க கொள்கை சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்கள் அல்ல, கொள்கைக்கான அரசியல்வாதிகள் அல்ல. நயினார் நாகேந்திரனுக்கு எப்படியாவது அதிகாரம் வேண்டும், பல ஆயிரம் கோடி பணத்தை பாதுகாக்க வேண்டும், பல ஆயிரம் கோடியை மீண்டும் சேர்க்க வேண்டும். நயினார் நாகேந்திரனுடைய பையன் பாலாஜி பல இட ஆக்கிரமிப்பு வழக்கு, ஒன்றல்ல இரண்டல்ல, இந்த பல ஆயிரம் கோடி இருக்கு, மீண்டும் மீண்டும் பல ஆயிரம் கோடி. உழைப்பவனுக்கு உழைப்பாளிக்கான கூலியே கிடைக்கல. இங்கே சாம்சாங் தொழிற்சாலையில் தென்கொரியாவை சேர்ந்தவன் சுரண்டிகிட்டே இருக்கான், அவனுக்கான உழைப்புக்கான கூலியே இல்லை. 3 லட்ச ரூபா தென்கொரியாவில் சம்பளம். அதே தொழிலுக்கு அதே தொழிலாளிக்கு தமிழ்நாடு சாம்சாங் நிறுவனம் சென்னையில் 30,000 ரூபாய் சம்பளம். இதை பேசக்கூடிய கேட்கக்கூடிய தலைவர்கள் திமுகவிலையும் இல்லை, அதிமுகவிலையும் இல்லை, பாஜகவிலையும் இல்லை, கம்யூனிஸ்டுகள் தான் இருக்கிறார்கள். murugan maanadu என்பது ஆன்மீக மாநாடாக அறிவித்து அது அரசியல் மாநாடாக மாற்றி பாஜகவினுடைய யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத்தும் ஆந்திராவின் துணை முதல்வர் pawankalyan 2 பேரையும் ஒரே மேடையில் ஏற்றினால் இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறும். இதில் பவன் கல்யாணோடு யோகி ஆதித்யநாத் கலந்து கொள்ள விரும்பவில்லை. காரணம், சினிமாக்காரனுக்கு கிடைக்கிற பெரிய விளம்பரம் என்னை போன்ற RSS சித்தாந்தவாதிகளுக்கு கிடைக்கப் போவதில்லை. ஆதலால் யோகி ஆதித்யநாத் யார் பெரியவன், யாருக்கு கூட்டம் கூடுகிறது, யார் உணர்ச்சி கொப்பளிக்க பேசுகிற பொழுது மக்களா ஆர்ப்பரிப்பார்கள். யோகிக்கு இந்தியிலே பேசி அதை ஒருவர் மொழிபெயர்த்தால் எந்த உணர்ச்சியும் காட்டப்படாது. தமிழும் தெலுங்கும் கலந்த பாஷையில் யோகி ஆதித்யநாத் பேசி கைதட்டு வாங்க முடியாது. ஆனால் pawankalyan தமிழும் தெலுங்கும் கலந்த பாஷையில் பேசி கைதட்டு வாங்க முடியும், கூட்ட ஆர்ப்பரிக்கும். இதையெல்லாம் யோகியை வைத்துக்கொண்ட pawankalyan செய்வார் என்ற காரணத்தினால யோகி இந்த மாநாட்டுக்கு வரவில்லை. ஆக பாஜகவுக்குள்ளே ஒரு பாலிடிக்ஸ், அதிமுகவுக்குள்ளே ஒரு பாலிடிக்ஸ். எடப்பாடியை மீறி பாஜகவுக்கு RSSக்கு நெருக்கமாக இருப்பதைப் போல தானும் தன்னுடைய அண்ணன் தம்பி அன்பர செந்தில் வேலுமணி எல்லாம் பாஜகவுக்கு நிதியை வாரி வாரி வழங்கினார். அதன் மூலம்தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு. ஆக அதிமுக ஜெயலலிதா உயிரோடு இருந்தாலோ எம்ஜிஆர் உயிரோடு இருந்தாலோ இது போன்ற எந்த நிகழ்வும் நடப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. பாஜக அதிமுகவுக்குள்ள பாஜக ஆதரவாளர் கூட்டம், பாஜகவுக்கு எதிர்ப்பாளர் கூட்டம், இரண்டு கூட்டம் சைலண்டாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, அமைதியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எப்பொழுது வாய்ப்பு வருமோ எடப்பாடி ஆட்சியை கவிழ்த்து விட்டு முதலமைச்சர் நாற்காலியின் மீது கண்களை வைத்து கொண்டிருக்கிற வேலுமணிதான் இப்பொழுது பரபரப்பாக பாஜக மாநாட்டினுடைய மிகப்பெரிய பலம். RSS கோயம்புத்தூரில் வெள்ளி விழா, வெள்ளி வேல் கொடுக்கிற அந்த விழாவில் வேலுமணியுடைய அண்ணன்தான் மோகன் பகவத்தோடு நெருக்கமாவதற்கு தான் அந்த மாநாடு, அந்த நிகழ்ச்சி அமைக்கப்பட்டது. இப்படி அதிமுகவை வளர்ப்பதை விட பாஜகவை, RSSஐ, இந்து முன்னணியை வளர்ப்பதில் வேலுமணி அன்கோ மிக வேகமாக போய் கொண்டிருக்கிறது. இது அதிமுகவுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறக்கூடிய நபர் என்பதை அதிமுக தொண்டர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.